Praise Lord. எல்லாருக்கும் சோத்திரம். அந்த jesus said to call பார்க்குற ஒருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்நாளிலே ஒரு பலத்த துருகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கேடகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு கேடகமாக இருக்கிறார், துருகமாக இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம இந்த நாளில் என்ன பண்ண போகிறோம், தியானிக்க போகிறோம். ஆமென். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். யார் எதிரிட்டு வந்தார்கள் என்பதை நம்ம பார்த்தோமானால், என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். அதாவது இந்த தாவீது ராஜாவால் ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தார். அவர் ஜெயித்து தன்னை காப்பாற்றி கொள்ள முடியாத ஒரு இடத்திலே அவர் இருந்தார். அப்பொழுது அவர் காப்பாற்றப்பட்டது எப்படி என்றால், பலத்த துருகமாயிருந்து தேவாதி தேவனே அவருக்கு துணையாக இருந்து என்ன பண்ணுகிறார், காப்பாற்றுகிறார். அப்போ காப்பாற்றப்பட்ட பிறகு அவர் ராஜ்யத்துக்கு வந்த பிறகு அவர் எழுதப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த 100 சங்கீதம் 18ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் பலத்த சத்துருக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தோம்னா, அவரை ஒரு ஆளை கொல்றதுக்கு சவுல் மட்டுமே போகிறோம். ஆனால் சவுல் மாமனார் குடும்பம். ஆனால் மச்சானவோ நல்லவராக தான் இருக்கிறார். ஆனால் மாமனாரோ பயங்கர பகையாக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பும்போது சில பேரால் என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால், அவர்களோடு எதிர்த்து போராட முடியாது. இப்படி அநேக குடும்பங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னிடத்துல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அம்மா அம்மா என்னால் வந்து என்ன பண்ண முடியலன்னா, அந்த எங்கள் மாமியார் குடும்பத்தை என்னால் என்ன பண்ண முடியல, சமாளிக்க முடியல. பெற்ற தாய் தகப்பனே எனக்கு விரோதமாக இருக்கிறாங்க, என் கூட பிறந்தவங்களே எனக்கு விரோதமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, என் பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு விரோதமாக இருக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்னிடத்துல வந்து ஜப குறிப்பெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அவங்களோட ஜெபிங்க அப்படி சொல்லி சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, சில பேரை நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஏன்னு கேட்டால், நம்மளை காட்டிலும் அவங்க பேச்சில், ஆள் பலத்தில், ஆள் கூட்டத்தில் அதிகமாக இருப்பாங்க. அப்போ அவங்களோடு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா, ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருப்போம். ஏன் இன்னும் நம்ம போனோம்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே அந்த குடும்பத்துக்கு விரோதமாக தான் எதிரடியாக இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் நீங்கள் நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், பக்கத்து வீடாக இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், இல்லை ஏன் ஊழியக்காரங்களே கூட இருக்கலாம், அப்படியே இல்லாட்டா கிறிஸ்தவ ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லாட்டா மாமியார் குடும்பமாக இருக்கலாம், இல்லை தாய் தகப்பனாக இருக்கலாம், எப்படியோ ஒன்று. ஆனாலும் அவர்களை ஜெயிக்க முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமானால், அவங்க கூடி எல்லாரும் கூடி ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அங்கே ஒரு மனம் இருக்கிறது, தவறு செய்கிறதுக்கு ஒரு மனம் இருக்கு. ஒரு மனமாக இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை பகைக்கிறவர்களாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளையோ இல்லை புருஷனோ இல்லை மாமியாரோ இல்லை வந்து உங்களோட யாரோ பேரன் பேத்தி யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். அவங்களோட சண்டை போட்டு அவங்களோட பேசியோ இல்லை என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன இல்லை, சப்போர்ட் இல்லை. பிரியமானவர்களே, இந்த நிலைமையில ஏகப்பட்ட பேர். ஒரு தாயார் அழுதாங்க, அம்மா ட்ரெயினில் நான் சும்மா போக மாட்டேன், ட்ரெயினில் எல்லாரோடையும் நல்லா உட்காந்து பேசிகிட்டே போவேன். அந்த அம்மா சொன்னாங்கம்மா, எங்கள் வீட்டுக்கார் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாருமா, நான் வந்து அந்த குழந்தைங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி இன்றைக்கி வாழை பையனாக ஆயிட்டான். இன்றைக்கி வந்து என் தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு நான் வேலைக்கு போவேன், அம்மா வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போவேன், எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போவேன். அப்போ இப்படி இருக்கும் பொழுது என் தங்கச்சி மேலே என் பையன் என்ன பண்ணுறான், அதிக பாசமாக இருக்கான். நான் நல்லதே சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணலை, புரியலம்மா, எனக்கு விரோதமாக இருக்கிறான், அவங்க எல்லாரும் எனக்கு விரோதமாக எழும்பி இருக்காங்க, அவங்க சொல்கிறத தான் என் பிள்ளை கேட்குறாம்மான்ட்டு ஓன்னு எழுதியிருக்காங்க. இதை மாதிரி எத்தனையோ தாய்மார்கள் தவிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டு இருக்கிற என் சகோதர சகோதரிகளே, குடும்பங்களே, உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை யாராவது பலத்தவர்களாக இருக்கிறாங்களா, சத்துருவாக இருக்கிறாங்களா, உங்களை பகைக்கிறவர்களாக இருக்கிறாங்களா, தாவீதை விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார். அவர் எப்படி விடுவிப்பாராம் பாருங்க. உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். அவர் அப்போ பாருங்க, என்னன்னா ஒரு ஏரியோ குளமோ அல்ல, அது ஜலப்பிரகாம்னா பெரிய கடலாக இருக்கும், பெரிய கடலாக இருக்கும். அதில் இருந்து ஒரு மனுஷனும் இல்லாட்டா வந்து எப்படி சொல்கிறது, சொந்த பந்தமோ இல்லை ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, இந்த நீச்சல் ஆழத்தில் வந்து வந்து பண்ணுறாங்க பாருங்கள் வீரர்கள், அவர்களும் என்ன பண்ண முடியாது, நடுக்கடலில் போய் விழுந்துட்டா காப்பாற்ற முடியாது. ஆனால் அந்த மாதிரி விழுந்திருந்த தாவீதை காப்பாற்றின தேவாதி தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்றுவார். காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவாரா? உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். அதே போல் உங்களை, ஐயோ இதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், நான் ஜெபிச்சிட்டேன், நான் வேண்டிட்டேன், நான் கண்ணீர் சிந்திட்டேன், ஆனாலும் என்னால் முடியலையே, என் பிள்ளைகளே எனக்கு எதிராக இருக்கிறாங்க, என் பிள்ளைகளே எனக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த கை நீட்டி தூக்குற காரியம் இல்லை. ஜலப்பிரவாகத்தில் இறங்கி தான் காப்பாற்ற முடியும். அந்த ஜலப்பிரவாகத்தில் வீழ்ந்த கை நீட்டி தூக்கினவர் உங்களை விடுவாரா? கண்டிப்பாக விட மாட்டார். உங்களை பாதுகாப்பார். ஆமென். பாருங்க, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியினால் என்னை தப்புவித்தார். முதல்ல அவர் ஏன் பிரியமாயிருந்தார், விசாலத்தில் எப்படி கொண்டு வந்தார்னு பார்த்தா, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். பிரியமானவர்களே, அப்போ அவர் எப்படி இருந்தாராம்? நீதியாக இருந்தாராம். பதிலுக்கு பதில் அவர் செய்யாத இருந்தாராம். சவுலுக்கு அவர் பதிலுக்கு பதில் செய்யவில்லை, மாறாக நன்மைதான் செய்தார். அவர் நன்மை செய்தது மாத்திரமல்ல, அவங்க குடும்பங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை தேடினாராம். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? அவர் சொல்லுகிறார், என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். அப்போ நான் என் கைகளின் நான் செய்த அநியாயத்துக்கு அக்கிரமுக்கு தக்கதாக சரி கட்டினார் என்று நம்ம படித்தோமா இருக்குமானால், தவறாக நம்ம கையை பயன்படுத்தியிருப்போமானால் எப்படி சரி கட்டுவார் என்றால், தண்டனைக்கு சரி கட்டுகிறவராயிருக்கிறார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். நன்மையை செய்தாராம். அவர் எப்படியா இருக்கிறாராம் பாருங்க. அவர் சொல்லுகிறார் பாருங்க, அவர் காப்பாற்றப்பட்டதுனால, என் பெலனாகி கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். எவ்வளோ பெருசு பாருங்க. கண்மலையாக இருப்பார் உங்கள் குடும்பத்துக்கு, கோட்டையாக இருப்பார், மதில் சுவராக, இரட்சகராக இருப்பார், விடுவிப்பார் உங்களை. தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும், துருகம் அது ஒரு பாதுகாப்பு. அந்த துருகம் என்பது கண் முன்னாடி யாருக்கும் தெரியாது. கண்மலை தெரியும், கோட்டை தெரியும், விடுவிக்கிறது தெரியும். ஆனால் அந்த துருகம் வந்து எப்படி இருக்கும்னா மறைத்து வைப்பாரா, மறைத்து இருப்பார். என் கேடகமும் அவங்கள அப்படி உங்களை வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கேடகமாக நின்று நடுவில் நின்று என்ன பண்ணுவாரா, காப்பாற்றுவாராம். என் ரட்சணிய கொம்பை உங்கள் மேலே மோதுகிறவர் குத்தப்பட்டு ஓடி போயிடுவார்களாம். என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறாராம். பிரியமானவர்களே, அப்படியாக உயர்ந்தவர் உங்களுக்கு கண்மலையும் கோட்டையும் அடைக்கலமாக இருந்து உங்கள் குடும்பத்தை பிள்ளைகளை சேர்த்து ஆசீர்வதிக்கிறத சத்துருக்கள் காணும்படி ஆண்டவர் செய்வாராம். ஆமென். நான் கூட சில நேரங்களில் கவலைப்பட்டு ஒரு குடும்பம் ரொம்ப நொறுக்குது, என்ன நொறுக்குது ரொம்ப. சரி என்னடா இது, நம்ம வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம், முன் எழுந்தோம்னா உன் முகத்தில் முழிக்கணுமே, இவங்க இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்களே, என்ன பண்ணுறது தெரியலையே, ரொம்ப கவலைப்படுறேன், ரொம்ப கவலை, ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அப்போ ஆண்டவர் எரேமியால ஒரு வார்த்தை கொடுக்குற, 11 12 ஞாபகம் இல்லை, அதில் ஒரு வார்த்தை இருக்கும். என்னென்னா, நீ காலாட்களோட ஓடவே நீ கவலைப்படுவாயானால் நீ குதிரைகளோடு எப்படி ஓடுவாய் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, நமக்கு ஒரு நாளும் ஒருவரும் நமக்கு சமாதானத்தை அளிக்கவே முடியாது. அவரே தான் நமக்கு சமாதானம். நீங்கள் உங்களுக்கு கவலையாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, நம்ம நினைப்போம் இவங்கக்கிட்ட சொல்லிட்டா மாறிடுமா, அவங்கக்கிட்ட சொல்லிட்டா மாறிடுமா. யார்கிட்ட சொன்னாலும் எதுவும் மாறவே போவதில்லை. அவரே நமக்கு கண்மலையாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை பார்க்கிற யாராக இருந்தாலும் நான் ஏசாமி பிள்ளை இல்லை, நான் கிறிஸ்டின் இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த வசனம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அதற்கு ஆண்டவரே நான் செய்த பாவம் எதாக இருந்தால் மன்னித்து என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு கண்மலையுமா இந்த ரட்சகரமாக இருந்து கோட்டையமாக இந்த கேடகமாக இந்த துருகமாக இருந்து அடைக்கலமாக இருக்கிறதை உங்களுக்கு எதிரிட்டு வருகிற பகைஞர்களை பலத்து இருக்கிறவர்களை கிட்ட இருந்து உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நான் என்னை வந்து ஒரு குடும்பத்துலேருந்து என்னை காப்பாற்றும் போது இவ்வளோ அன்பா என் மேலே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பிரமிப்பாக அந்த அப்போ ஒரு பாட்டை எனக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, அந்த பாடலை கூட நான் பாடுகிறேன், கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் மீது என் மீது இவ்வளவாய் அன்பு வைத்தீர், என் மீது என் மீது இவ்வளவாய் அன்பு வைத்தீர், ஏனென்று புரியவில்லை, ஏனென்று புரியவில்லை, என் மீது இவ்வளவு அன்பு, என் மீது இவ்வளவு அன்பு. தடுமாறி தவிக்கும் போது ஒரு தாய் போல வந்து நின்றீர், தடுமாறி தவிக்கும் போது ஒரு தாய் போல வந்தே நின்றீர், ஒரு தாய் போல வந்து நின்றீர். என் மீது என் மீது இவ்வளவாய் அன்பு வைத்தீர். சத்துருவின் திட்டத்திற்கு, சத்துருவின் திட்டத்திற்கு தப்பித்து நடத்தினீரே, என்னை தப்பித்து நடத்தினீரே. என் மீது என் மீது இவ்வளவாய் அன்பு வைத்தீர்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த பாடலை அவர் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கிறாரா அப்படின்னு பிரமிப்பில் நான் இருக்கும்பொழுது இந்த பாடலை எனக்கு கொடுத்தார். கண்டிப்பாக உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேலே அவருக்கு அன்பு இருக்கிறது. இதை பார்க்கிற அத்தனை பேர் மேலே அவருக்கு அன்பு இருக்கிறது. உங்களுக்கு மேலே பலத்து இருக்கிறவர்களை உங்களால் ஜெயிக்க முடியாது. இந்த துருகத்தை இடத்துல சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு கோட்டையும் கேடகமாகவும் உங்களுக்கு அடைக்கலமாகவும் இருந்து உங்களை காப்பாற்றி அவர்கள் முன்னாடி உங்களுக்கு பெரிய ஒரு கொம்பை உங்களை உயர்த்தி உங்களை உங்கள் கண்மலை மேலே வைக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.